மரம் அப்பா ஏ நீர் கசிவு ஏற்பட்டுருச்சா எப்படி கண்டுபிடிச்சேன் பாத்தியா அவங்க இருந்துட்டாலும் கமத கூடி கம்மா மருகா இந்த வர ஓனான கடைசியா போறேன் எப்படி போறேன் ஏன் தந்தி மரம் லவ் யூ ஹை லவ் யூ கண்ணாடியை கழகிட்டு போயிட்டுக்குத்தானே போன மாடியெல்லாம் அரைஞ்சேன் நான் பிரகிதி இல்லை ப்ரோ நான் பிரகித்தி நிப்பாய இவனுக்கு கண்ணு தெரியாது அவர கண்ணாலே அந்த லேடிக்கு இந்த செய்தி பிடி தேவைப்படுதுயா அவ குச்சி இவன் காரி குச்சி காரி யார பாத்தியா குச்சி காரிங்க ப்ரோ நீ தான சின்ன எலும்பு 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 ஏய் மருதமணி நான் தெரியாதது கேக்குறே உனக்கு ஒரு உம்பல அமையலையாடா உனக்கு அமிலையா சாங்க அமசூரத்தை நீ இருக்கு 12 வருஷமா அந்த ஒரு வேளை தான் ஜெயல இருபத்தி ல அவன் சிட்ட ஓடுறேன் ஹலோ अंकல் अंकல் டா மாமாடா ஐயா அது மூஞ்சிய நல்லா பாருங்கயா ஐயோ ஐயோ ஐயா ये பாருங்கயா கம்மாயில கடைசியா கெழுத்தி எลก முடியல அதை காய போட்டு கதிர்கால சுண்டோப்போம் பாரு அத்தா பொம்பளேல்ல இதை பார்த்துட்டு பிள்ளை வரங்கதா ஐயோ ஓனே மாதிரியே இருக்கும் கம்மாயில கெழுத்தி எลก முடியாது வேற

ஏய் இந்த பிள்ளை நடா தவணை கிச்சிருக்குது க க கு கக் கக்கு கக்கு கெக்கு டிவி சி பிடிச்சி வச்ச மாதிரி அது ஒன்றும் செய்யாது பக்கத்தில் வரும் உன் மேலே உள்ள வாடகை எடுத்துட்டு அதுவா சுருண்டு போடச்சுக்கும் வேற என்ன வான பாணேன் அவனை போயிட்டு பாவான் அவன் பாவம் துவண்டு எதுக்கு ஏய் இது என்னய்யா நடது ப்ரோ நம்ம ரெண்டு சேர்ந்து அந்த பிள்ளைய சேர்ந்து செய்வோம் ஏய் சேர்ந்து செய்யறதுக்கு நான் என்ன எந்திரியா பாகான கே தந்தி மாரா தந்தி மாரா கே தந்தி மாரா தானே உண்ட சொன்னே வரும்போது சீமக்கரவுல கலட்டி வச்சிட்டு வா ஐயே என்னாச்சு ப்ரோ நான் இப்படிலாம் செய்வாங்க நினச்சிட்டு வரும்போதே போல்ட்டு போட்டு கழட்டி வீட்டில் பார்த்தோம் அது ரெண்டாம் நம்பர் ஸ்பேனர் தானே வாகான என் தந்தி மரா தந்தி

ஐயா காவல்துறை அதிகாரி எனக்கு பாதுகாப்பு கொடுக்கிறப்ப கேட்டுக் கொள்கிறேன். தடி काम முடிஞ்சே பிரதிநிதி பெண். प्रगति என்னடா இவனுக்கு போய் ஓல ஏந்தி நான் கம்பெனி கொடுத்த முண்டபையில எதுக்குடா வர ஹலோ அங்க என்ன அடைச்சாலும் நெஞ்சலம்பு காக்கிளோ

நாங்கள் ரெண்டு பேரும் ஏதோ உங்களை சுற்றி சுற்றி வரோம்னு நினச்சி நீங்கள் ஒதுங்கி போகிறீங்க என்ன ஆறு சோனமைனா வே வேற டிஃபுன் டிஃபூன்டாண்ணடா கோதுமாப்பிள ஏய் என்னங்க பார்க்க வாங்க ஆற்றுல தண்ணி போகும்போது நாய் நக்கி குடித்தா வத்தா போகுது வெவ்வேற பார்ப்பேன் நட்வா களி கிடச்சிமாயா போட்டு அதனால ஏன் இப்படிது பொம்பளை வந்துருச்சு ஒத்திக்கிட்டு அரஞ்சூரிய அப்புறம் இது ரொமான்ஸ் டைம் ப்ரோ

தடவி இருக்கேன் ஆனா உங்களை தடும்போது அப்படியே என்ன பறம் டைலாக் மறந்து அப்படி செஞ்ச காதல் வராதுங்க கடுப்பு தான் வரும்

நிண்டு வரும் புளிய மரத்து கிட்ட நிண்டு மரத்தை என்னையே சொல்ற நீ புளிய மரத்தை பக்கம் நில்லுன்னா நெருங்கி என்ன செய்ய என்னமோ செய்ய மாட்டடா என்ன செய்ய போற என்ன செய்ய அத கெழுத்து கட்டுன்னு

எதிலங்க காட்டிட்டு வரணும் தாம்பரானே காட்டு எதில சூடத்தையும் காட்டு பத்தி பொறுத்து சொரு எதிலயோ சொருவ சொல்றாப்ல எனக்கு இது ஃபர்ஸ்ட் மூமெண்ட் ஆமா எல்லாரும் முதல்ல பார்த்தாங்க பார்த்தா இந்த நடவ பழையிட்ட ஒரு ஆளு வணக்கம் ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் ஏயா உங்க பேர் என்ன

ஏங்க நான் சுனிதா தாங்க சொல்ல அப்படியே சொல்லிவிட்டியா எந்த ஒழிவு நம்ம நீ நாளத்துக்கு கூட்டு போனால் எந்த ஊர்ல செருப்பொடி வாங்குறது ஐ லவ் யூ உங்களுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி நாங்கள் வீட்டில் இருக்கும்போது போது உனக்கு இது அண்ணி வேணும் பால் சிலிண்டரு அரிசி இல்லைன்னா நீ தான் ஹெல்ப் பண்ணணும் நீ கவலைப்படாத சகோதரா தம்பி ராதா அவர்களை அதுக்கு என்ன தேவையோ அது பூராம நான் நிவர்த்தி பண்றேன் அரிசி வேணாலும் வாங்கி தர்றேன் பால் வேணாலும் வாங்கி தர்றேன் அது வேணாலும் வாங்கி தர்றேன் எது நீ ஒண்ணு வாங்கி தரணும் பல்ல முத எத்து பல்ல கட்டு இரச அடிக்குது என் மூஞ்சி உரம் அன்பு ரசிகர் விருப்பத்துக்காக அந்த கம்மாக்கரை உரத்துல கண்ணாத்தா அந்த கம்மாக்கரை தமிழ குடி கம்மாக்கரை உரத்தில கண்ணாத்தான்

எனக்கு மே போ எா கல்லி சரிய ஆ சொன்னாதான் கேட்கல கமலை பிடிச்சு கண்ணை மச்சா சொன்னாதைய வாங்கல வாங்காதுல வாங்கல எங்க ஆசாப்பேன் எங்கே கேட்கல அண்ணன் தம்பி சொன்னதையே வாங்கல அடி உன்ன மட்டும் மறக்க என்னால முடியல ஓம்புக்கும் உதக்க செறிப்பு மட்டும் எனக்கும் அடிச்சது போல்யந்த வாழ்க்கானது உங்கள் நாள நல்லாயி போனது அந்த கம்பாக்கர் கம்பாக்கர் வந்து கம பொறியனி சின்னாக்கா ஏன் குறைக்கிற கரண்ட்டு கொடுங்கண்ணா பாசத்துக்குரிய எனது அன்பு அண்ணன் காரியாப்பட்டி அருகாமல் உள்ள மருதங்குடியை சேர்ந்த மருதமணி அவர்களுக்கு மாவீரன் அலகுமுத்து இளைஞர் பேரவை கமதக்குடி யாதவர் பேரவை சார்பாக மருதமணி அவர்களுக்கு இந்த நாணத்தி ஒன்றை அம்பளிப்பாக அளிக்கிறார் அன்பு அண்ணன் காரியப்பட்டி உள்ள மருதங்குடி எம் சி அழகு அவருடைய அன்பு அண்ணன் மருதமணி அவர்களுக்கு கமதக்குடி யாதவர் பொதுமக்கள் சார்பாக கௌரவப்படுத்துறார் எங்களுக்கெல்லாம் எங்களுக்கு போட்டாச்சு உனக்கெல்லாம் உனக்கெல்லாம் சாரி புறம் நம்மளுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் பொண்ணாடை ஓர்த்தி கௌரவப்படுத்திய பிளாக் கமிட்டியார்களுக்கும் இந்த யாதவர் குலத்தார் சமுதாயத்திற்கும் எனக்கு நானூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்கி நூறு ரூபாய் கடன் வச்சிருக்க கூடிய யாதவர் இளைஞர் மன்றத்தார்களுக்கும் கடை வச்சிருக்காங்க நூறுரூவா வாங்காமல் போக மாட்டேன் கெச்சிக்கல நாயிடா நீ அன்பளிப்பு வழங்கிய இளைஞர் அற்புதிமன்றத்தாரர்களுக்கும் ஐயா நானூறுவா கொடுத்ததோட முடிச்சுக்கோங்க ஐயா இன்னும் ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தா இவன் ஒரு ஆளே பேசுவேன் என் சார்பாகவும் அதே ஒண்ணு செய்ய சொன்னாங்கல்ல அவங்க எதிர்த்து போடா வெளியே எனது தந்தை அழகர்வல் சார்பாகவும் என்னையைம்மா செய்ய சொல்கிறேன் அவன் இந்த வேலையை அவன் செஞ்சேன் சுருங்கி போச்சுன்னு நீ என்னை வேற செய்ய சொல்லுற நேரம் சுருங்கி போச்சுட நேரம் சுருங்கிடுச்சில்ல என்னை இந்த உலகத்துக்கெல்லாம் அறிமுகப்படுத்திய அன்பு தம்பி எம்கேஆர் அன்பாளையத்திற்கு உரிமையாளரும் இந்த நாடகத்திலே சிரிப்பு நடிகருமான திரைப்பட நடிகருமான அன்பு தம்பி

சென்னையாக்கா உடம்பாட்டியலும் இருக்கு